கைஸ், இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரெஸ் அண்ட் சோஷியல் மீடியாவுக்கு நம்ம kamalhaasan சார் வந்து என்ன இன்டர்வியூ கொடுத்துட்டு வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் என்ன சார் கூலி படம் வந்து எல்லாமே ரொம்ப எதிர்பார்த்தோம், ஸோ கூலி படம் வந்து இப்படி சொதப்பிச்சே சார் அப்படின்னு நம்மளாம் கேட்டதுக்கு, ஸோ அந்த படம் வந்து கலெக்ஷனில் நல்லா தான் வந்திருக்குது, ஸோ நீங்கள் தான் வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, அதனால இப்போ இனிமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசாதீங்க, தயவு செஞ்சு கூலி படத்தை பற்றி நெகட்டிவ் விமர்சனங்களை வந்து பரப்புறதை தயவு செஞ்சு நிறுத்துங்க. ஸோ எல்லா நடிகரும் சரி என்ன டேரக்டரும் சரி இந்த படத்துக்காக அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட அந்த ஷூட்டிங் ஸ்பாட் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பேர் வந்து அவங்க ஹார்ட் ஒர்க்கை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு இந்த படத்தில் வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு உழைக்கிறாங்க இந்த ப்ராஜெக்ட்டுக்காக அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வந்து ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரி ரிவ்யூ போட்டு போயிடுறீங்க. ஆனால் இந்த ஒரு ப்ராஜெக்ட் முடியறதுக்குள்ளே எவ்வளோ பாடுபடுறோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு தான் தெரியும். ஸோ இந்த படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனமே வந்தாலும் சரி, படம் கலெக்ஷனாக கலெக்ஷனும் சரி, இந்த ப்ராஜெக்ட்டை எல்லாருமே உழைச்சது உண்மையான விஷயம். ஆனால் வந்து நீங்கள் வந்து இப்படி பொய்யான நியூஸ் வந்து தயவு செஞ்சு பரப்பாதீங்க. கூலி படத்தை நானும் பார்த்தேன். கூலி படத்தையும் தாண்டி இன்னொரு மிகப்பெரிய சம்பவம் பண்ண போகிறேன். அதுதான் Rkfi project. அதில் rajinikanth அவர்கள் கூட நான் நடிக்கிறேன். அதில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா rajinikanth கூட வந்து சில படங்கள் நடிச்சிருந்தேன். ஸோ அந்த படங்கள் எனக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுத்துச்சு. ஸோ இப்போ இந்த படம் அப்படின்றது கதை களமே வேற மாதிரி இருக்கும். இந்த படம் வந்து எனக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த Rkfi ப்ராஜெக்ட்டை கூடிய சீக்கிரமே ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு மார்ச் மாதம் தான் ஷூட்டிங் போகிறாங்க அப்புறமே தகவல் கிடச்சிருக்கு. ஏன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிலர் 2 படத்தில் பிஸியாக இருக்காரு. அதே மாதிரி நம்ம kamalhaasan சார் பார்த்தீங்கன்னா இப்போ பாலிடிக்ஸில் கொஞ்சம் பிஸியாக இருக்காரு. தென் நம்ம லோக்கி அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஹீரோவாக ஒரு படத்தில் கமிட் ஆயிருக்காரு. அந்த படத்தை முடிச்சுட்டு வந்து தான் இந்த Rkfi ப்ராஜெக்ட்டை வந்து ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்னு தகவல் கிடச்சிருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you friends.